அனைவருக்கும் இனிய மார்கழி திங்களின் முதல் நாள் வணக்கம். இந்த மாதம் முழுவதும் ஆன்மீக மாதம் என்றே சொல்லலாம். அதிகாலையில் எழுந்து நீராடி அழகாக வண்ணமிகு கோலமிட்டு ஆலயம் சென்று வழிபடும் அற்புதமான மாதம். ஆழ்வார்கள் பனிரெண்டு. அந்த பன்னிரண்டு ஆழ்வார்களுள் ஒரே பெண் ஆழ்வார் ஆண்டாள் நாச்சியார். அவர் இயற்றிய திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகியவை. அவற்றுள் திருப்பாவை, அவர் பாடிய இயற்றிய திருப்பாவை பாடல்கள் இந்த மாதம் முழுவதும் வைணவத் தலங்களில் அனைத்தும் பாடப்படுகிறது. இந்த மாதம் முழுவதுமே சுப்பிரபாதத்திற்கு பதிலாக திருப்பாவையே பாடப்படுகிறது. அந்த அழகான பாடல்களுள் முதல் பாடலாக இதோ உங்களுக்காக. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம், நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், சீர்மல்குமாய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் தொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய், பாரோர் புகழ படிந்தேலோர் என்பாவாய். இந்த பாடலின் விளக்கம். திருப்பாவையின் முதல் பாசுரம் இது. பாவை நோன்பு யாருக்காக, யாரை முன்னிட்டு, யார் கடைபிடிக்க வேண்டும் என்பதை தெரிவிக்கிறார் ஆண்டாள். செல்வம் நிறைந்துள்ள திரு ஆய்ப்பாடியில் இறைவனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய பெருஞ்செல்வத்தை பெற்ற இளம் பருவத்தை உடைய பெண்களே, அழகான ஆபரணங்களை அணிந்தவர்களே, மாதங்களில் சிறந்த இந்த மார்கழி மாதத்தில் முழு நிலவு திகழும் நல்ல நாளாக இன்று நமக்கு வாய்த்திருக்கின்றது. கூர்மையான வேலாயுதம் கொண்டு கண்ணனாகிய குழந்தைக்கு தீங்கு செய்வதற்காக வரும் அரக்கர் மீது சீறி அவர்களை அழிக்கும் கொடும் தொழிலை புரிபவனான நந்தகோபனுக்கு பிள்ளையாக பிறந்தவனும் அழகு நிறைந்த கண்களை உடைய யசோதை பிராட்டிக்கு சிங்கக்குட்டியைப் போன்று பிறந்தவனும் ஆகிய நம்முடைய செந்தாமரை பூ போன்ற திருக்கண்களையும் சூரிய சந்திரர்களைப் போன்ற திருமுகத்தையும் உடையவனான அவனே ஸ்ரீமன் நாராயணன். அந்த நாராயணனே நமக்கு கைங்கரியம் என்னும் பறையை கொடுக்கும் நிலையில் நின்றான். அவனாலே நாம் பேறு பெற்றோம் என்ற சிறப்பை கொடுக்கும்படியாக நிற்கின்றான். எனவே இந்த உலகத்தினர் கொண்டாடும்படியாக இந்த நோன்பிலே ஊன்றி நீராட விருப்பம் கொண்டவர்களாக திகழும் பெண்களே, வாருங்கள் வாருங்கள் என்று ஆண்டாள் தோழியரை துயில் எழுப்புகிறாள். சைவ சமயத்தை போற்றி புகழ்ந்து பாடிய அடியார்கள் நாயன்மார்கள் அறுபத்து மூவர். அறுபத்து மூவருள் சைவ சமய குரவர்கள் நால்வர்: திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் இயற்றிய முதல் பாடல் நமச்சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க. இவர் திருவெம்பாவையை பாடியுள்ளார். திருவெம்பாவை மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்ட பாடல்களின் தொகுப்பு. இந்த திருவெம்பாவை பாடல்களுடன் திருப்பள்ளி எழுச்சி பதிகத்தின் பாடல்களையும் இணைத்து மார்கழி மாதத்தில் பாடுவதை சைவர்கள் மரபாக கொண்டுள்ளார்கள். கன்னிப்பெண்கள் மார்கழி மாதத்தில் இருக்கும் பாவை நோன்பின் ஒரு பகுதியாக இந்த பாடல்களை பாடுவர். திருச்சிற்றம்பலம். போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே, போற்றியன் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே.
ஏற்றுயர் கொடியுடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன். மாதே வளருதியோ மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மிமை மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கென் ஏதேனும் ஆகான் ஏதேனும் ஆகான் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிலோர் எம் பாவாய் ஈதே என் தோழி பரிலோர் எம் பாவாய். பொருள் விளக்கம்: வாள் போன்ற நீண்ட கண்களையுடைய தோழியே, முதலும் முடிவும் இல்லாத ஒளி வெள்ளமாய் பிரகாசிக்கும் நம் சிவபெருமான் குறித்து நாங்கள் பாடுவது உன் காதில் கேட்கவில்லையா? செவிடாகிவிட்டாயோ? அந்த மகாதேவனின் சிலம்பணிந்த பாதங்களை சரணடைவது குறித்து நாங்கள் பாடியது கேட்டு வீதியில் சென்ற ஒரு பெண் விம்மி விம்மி அழுதாள். பின்னர் தரையில் விழுந்து உருண்டு முற மூர்ச்சையானாள். ஆனால் நீ உறங்குகிறாயே பெண்ணே, நீயும் சிவனை பாட எழுந்து வருவாயாக. திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் மார்கழி அதிகாலையில் பவனி வருகிறார். அவரை தரிசிக்க பெண்கள் காத்து நிற்கிறார்கள். தங்களுக்கு கிடைத்த இந்த நற்பேறு தங்கள் தோழிக்கும் கிடைக்க வேண்டுமென்ற ஆசையில் அவளை எழுப்புகிறார்கள். மாணவ கண்மணிகளே, தினமும் திருப்பாவையும் திருவெம்பாவையும் கேட்டு மகிழுங்கள். இறைவனின் திருவருள் பெறுங்கள். நானும் நம் பள்ளியாம் கோவிலில் நீங்கள் எழுச்சியுடன் எப்பொழுது வருவீர்கள் என்று காத்திருக்கின்றேன். வாருங்கள், சந்திப்போம். தினமும் திருவெம்பாவை திருப்பாவையை கேட்டு மகிழுங்கள். இறைவனின் அருள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.